தமிழ் நெஞ்சங்களே இதயம் கனிந்த வணக்கங்கள் ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லுகிறோம் இல்லையா தலைவர்கள் பிறக்கிறார்களா உருவாக்கப்படுகிறார்களா அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை அவர்களுக்குன்னு சில தகுதி வேண்டும் சில வகையான குண நலன்கள் வேண்டும் இதை பற்றி திருவள்ளுவர் ஆழமாக சிந்திக்கிறார் ஒரு தலைவனுக்கு என்னென்ன இலக்கணம் வேண்டும் ஒரு தலைவர்னு சொன்னால் அவருடைய பெருமைக்கான காரணங்கள் நான்கு இருக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் நினைக்கிறார் அது என்னென்ன நான்கு என்றால் அவர்களுக்கு பயம் என்பதே இருக்கக்கூடாது இப்போ சில பேர் வாழ்க்கையில் கொடுத்தாலும் பயப்படுவார்கள் அந்த பக்கம் பேய் இருக்கிறது பிசாஸ் இருக்கிறது இப்படி ஏதாவது தேவையில்லாத பயத்தில் இருப்பார்கள் அது மட்டுமல்ல என்னால் இதை செய்ய முடியுமா முடியாதா என்றெல்லாம் பயப்படுவார்கள் இந்த பயம் இல்லாமல் இருப்பது மட்டுமல்ல அவர்களுக்கு பிறர் மீது அக்கறை இருக்க வேண்டும் நான் மட்டும் முன்னுக்கு வந்தால் போதும்னு நினைக்காம ஆஹா அவர் முன்னுக்கு வர வேண்டுமே அவர் எப்படி இருப்பார் அவருடைய கஷ்டம் என்ன என்றெல்லாம் யோசிக்க வேண்டும் அப்புறம் எல்லாருக்கும் இருப்பதை விட ஒரு கூடுதல் அறிவு இருக்க வேண்டும் அது கூடுதல் அறிவு எல்லாருக்கும் இருக்கிறது சராசரியான அறிவு அவருக்கு மட்டும் ஒரு கூடுதலாக யாரும் யோசிக்காத ஒரு இருந்து யோசிக்கிற ஒரு பழக்கம் இருக்க வேண்டும் முயற்சி இது நான்கும் யாருக்கு இருக்கிறதோ அவர் ஒரு சிறந்த தலைவராக இருக்க முடியும்னு சொல்லுகிறார் இதை விளக்கிறதுக்கு ஒரு அழகான கதை இப்ப நம்ம பார்க்க போறோம் அஞ்சாமை வேந்தற்கு இயல்பு அந்த பக்கம் போகாதீங்க அங்கதான் பள்ளம் இருக்கு அரசே அரசே என்ன அவசரம் ஏன் இப்படி ஓடி வர்றீங்க அரசே காப்பாத்துங்க காப்பாத்துங்க நம்ம நண்பர்கள் ரெண்டு பேர் காட்டு பகுதி பாலத்து தாண்டி போயிட்டாங்க அவங்களால திரும்பி பாலத்து தாண்டி வர முடியல அவங்கள நீங்க தான் காப்பாத்துணும் என்ன கால்பாய தாண்டி போயிட்டாங்களா ஐயோ அங்க காட்டு மிருகங்கள் இருக்கே சரி என் கூட வா அவங்கள நாம எப்படியும் காப்பாத்தியாகணும் ஏன் போனாங்க ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க கவலைப்படாதீங்க எப்படியும் உங்களை காப்பாத்திடுவோம் இவங்களை எப்படி காப்பாத்துறது கவலைப்படாதீங்க ீங்க என் கால வச்சு அந்த பக்கம் போங்க ரொம்ப பயமா இருக்கு பயப்படுறீங்க என் முதுகுல கால வச்சு அந்த பக்கம் குதிங்க சத்த கேட்குதே என்ன பண்றது ஓடுங்க ஓடுங்க என்ன பத்தி கவலைப்படாதீங்க நீங்க தப்பிச்சி போங்க ம் சீக்கிரம் போங்க அப்ப நீங்க ம் சீக்கிரம் ஓடுங்க நாம இந்த இடத்துலயே இருந்தா சிங்கத்து கிட்ட மாட்டிகுவோம் ம் என்ன பண்றது ஆ இப்போ என்ன செய்யறது எப்படி மறஞ்சிக்கிறது அதோ ஒரு தகர டபா இருக்கு அதை எடுத்து நம்ம தலையில மாட்டிக்கிட்டா நாம யாருன்னே கண்டுபிடிக்க முடியாது இது என்ன சத்தம் புது மாதிரியா கேக்குது என்னன்னு தான் போய் பார்ப்போங்க ஹ் வம்பு namesake மம்பு கோக குள்ள போய் மறைஞ்சி கு ஹ் முழிச்ச முகமே சரியில்ல அப்பாடா சிங்கத்தோட ஒருமல் சத்தம் கேட்டது இப்ப யாரையும் காணோம் ஒருவேளை நம்ம வேஷத்தை பார்த்து பயந்து ஓடி போச்சோ ஐயோ அத என்ன அதன் முகமே பயமா ஐயோ ஓ எல்லா மிருகங்களும் நம்மள பார்த்து பயந்து ஓடுது எல்லாம் நம்ம தலையில மாட்டிருக்கிற டப்பாவாலதான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி காட்டுல இருந்து எப்படியாவது ஆ அதோ தூரத்துல ஒரு பாலம் தெரியுதே அங்க போறதுக்குள்ள எந்த மிருகமும் வந்துடக்கூடாது ஐயோ புதுசா ஒண்ணு வருது ஓடுங்க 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 ஓடு ஓடு ஓடுங்க ஓடுங்க ஐயோ ஏதோ வருது புதுசா ஏதோ ஒண்ணு வருது ஓடுங்க ஓடுங்க ஆஹா இந்த வேஷம் ரொம்ப நல்லா வேலை செய்து ஐயோ கரடி ஒண்ணு வருது ஐயோ இது என்ன புது மிருகம் பாக்கிறதுக்கே பயமா இருக்குதே ஓடாத நில்லு வேணா நீ என்ன ஒண்ணு செஞ்சிடாத பயப்படாத நான் அடுத்த உலகத்துல இருந்து போறேன் நீங்க எல்லாரும் ஒழுங்கா அமைதியா நடந்துகிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க மாட்டேன் இத எல்லார்கிட்டயும் போய் சொல்லு சரிங்க மகாராஜா என்ன சத்தம் அது ஐயோ ஓடுங்க சும்மா இருக்க மாட்டியா உன்னை யாரு கல்லால் அடிக்க சொன்னது நல்ல வேலை இந்த கவசம் மட்டும் இல்லாம இருந்திருந்தா என் மண்ட ரெண்டா பொழந்திருக்கும் கரண்டியார கரண்டியார கொஞ்சம் நெல்லுங்க என்ன கரடியார மூச்சு அரைக்க இவ்வளவு அவசரமா எங்க ஓடுறீங்க என்ன மகாராஜா இன்னும் உங்களுக்கு விஷயமே தெரியாதா என்ன விஷயம் வேற ஒரு உலகத்திலிருந்து புதுசா ஒரு மிருகம் நம்ம காட்டுக்கு வந்திருக்குது இனிமே அதுதான் நம்ம காட்டுக்கு ராஜாவா அத பார்த்தாலே ரொம்ப பயங்கரமா இருக்குது மகாராஜா எல்லா மிருகங்களும் அத பார்த்து பயந்து ஓடுதுங்க நம்ம புலியார் கூட அத பார்த்து பயந்து நடுங்கிட்டாருன்னா பாத்துக்குங்களே சரி சரி நீ வேலையை பாரு நான் போய் என்னன்னு பாத்துட்டு மகாராஜா வேணா வாங்க நாம இப்படியே ஓடிடலாம் நான் தான் இந்த காட்டுக்கே ராஜா எனக்கே அவன் போட்டியா வருவானா வரட்டும் அவனை ஒரு கை பாத்துற உங்களோட நன்மைக்காக சொன்னேன் அப்புறம் உங்க இஷ்டம் முதல்ல நாம குகைக்கு போயிடணும் ஐயோ இன்னையோட நம்ம ராஜா பதவி போயிடுச்சா சிங்கராஜா சிங்கராஜா ஐயோ நா இல்லை நான் இல்லை நான் இல்லை பயப்பட வேணாம் மகாராஜா நான் தான் வந்திருக்கேன் ஓ நீதானா ஆமா நான் தான் மகாராஜா பயந்துட்டீங்களா பயமா எனக்கா சீக்கிரம் சொல்லு என்ன விஷயமா வந்த என்ன மகாராஜா உங்களுக்கு தெரியாதா என்ன வேறு உலகத்துல இருந்து ஒரு மிருகம் வந்திருக்குதாமே அத போய் நாம பார்க்க வேணாமா நரியாரு அதுவும் நம்ம போல ஒரு சிங்கன்னா பரவாயில்ல சண்டை போட்டு ஜெயிச்சிடலாம் இது ஏதோ சின்ன மிருகங்கிறாங்க அது கூட சண்டை போடுறதுன்னா அது நம்ம கௌரவத்துக்கு குறைச்சல் இல்லையா சண்டை போட வேண்டாம் மகாராஜா அது எப்படித்தான் இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க நான் சொல்றது உனக்கு புரியல நான் வரல நீ போய் பார்த்துட்டு வா மகாராஜா ஒரு பொருளை நாம பார்க்காம எந்த முடிவுக்கும் வரக்கூடாது வாங்க நாம போய் தூரத்துல இருந்தே பார்த்துடலாம் தூரத்துல இருந்தா இது நல்ல யோசனை வாங்க மகாராஜா வாங்கல வாங்க மகாராஜா இப்பவே போய் பாப்போம் எதுக்காக இப்படி தயங்குறீங்க ஆனா சும்மா வாங்க என் கூட அத போய் நாம பார்த்துதான் ஆகணுமா என்ன மகாராஜா பயப்பட வேணாம் தைரியமா என் கூட வாங்க நான் இருக்கேன் மகாராஜா அதோ பாருங்க ஓ அதுவா அது பாக்குறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்கு மகாராஜா நாம கிட்ட போய் என்ன பார்ப்போம் என்ன அருமையான வாசனை இந்த வாசனை ரொம்பவும் பழக்கப்பட்ட வாசனை மாதிரி இருக்குதே இது சரியான கொழுத்த ஆடு மாதிரி இருக்குது ஏமாத்த நாம யாருன்னு நிறைய கண்டுபிடிச்சிருச்சு போல இருக்கு சரி எப்படியாவது சமாளிக்க வேண்டியதா என்ன இவங்க ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரி சிரிக்கிறாங்க அருமை அருமை நான் சொன்ன மாதிரியே சிங்கத்தை தனியா கூட்டிட்டு வந்துட்டீங்க இனிமே இந்த காட்டுக்கு நீங்க தான் மொந்திரி துரோகிய படுபாவி வர முடியாது நான் சொன்னா என்ன வற்புறுத்தி இதுக்காக தான் கூட்டிட்டு வந்தியா மகாராஜா சொல்றத கேளுங்க சொல்றத கேளுங்க இல்ல நான் எதுவும் பண்ணல நான் அந்த மாதிரில பண்ணல இனிமே நீ என்ன சொல்றது நான் என்ன கேக்குறது மகாராஜா انا انا என்ன விட்டுங்க ஐயோ ஐயோ அம்மா மொதல்ல இந்த இடத்தை விட்டு ஓடிண்ணு அப்பாடா ஒரு வழியா தப்புச்சோ பா

எதுலையும் வெற்றி பெறலாம் அஞ்சாமை ஈகை அறிவு பூக்கம் இன்னான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு முதல்ல இதை என் இருந்து எடுக்க மெதுவா இழுங்க தலை தனியா வந்துடும் போது அரசே தாங்கள் எப்படி தப்பித்தீர்கள் நண்பர்களே எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் பயப்படாம தைரியமா நின்னு நம்ம மூளையை உபயோகப்படுத்தினா எதிலையும் வெற்றி பெறலாம் அறிவு ஊக்கம் இந்நாங்கும் எஞ்சாமை வேந்தற்கு இயல்பு இனி இந்த பாலம் தேவையில்லை முதல்ல இதை என் தலையில இருந்து எடுக்க மெதுவா இழுக்க தலை தனியா வந்துட போகுது அரசே தாங்கள் எப்படி தப்பித்தீர்கள் நண்பர்களே எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலோ பயப்படாம தைரியமா நின்னு நம்ம மூளையை உபயோகப்படுத்தினா எதுலயும் வெற்றி பெறலாம் அஞ்சாமை ஈகை அறிவு